ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? ஒரு மீன் தொட்டியை பம்பு ஏ மற்றும் பம்பு பி என்பன ஒன்றாக சேர்ந்து பத்து நிமிடங்களில் நீரை நிரப்பும். பம்பு பி ஆனது நீரை உள்ளே அல்லது வெளியே ஒரே வேகத்தில் அனுப்ப இயலும். எதிர்பாராத விதமாக பம்பு பி ஆனது நீரை வெளியே அனுப்பினால் தொட்டி நிரம்ப முப்பது நிமிடங்கள் ஆகுமெனில் ஒவ்வொரு பம்பும் தொட்டியை தனித்தனியாக நிரப்ப எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளும்? கிராமரின் விதியை பயன்படுத்தி இருக்க. அப்போ நம்ம இது முப்பது நிமிடம் பத்து நிமிடம் சொல்லலாம். அப்போ நிமிடங்களில் சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோ நிரம்பும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது பம்பு ஏ தொட்டியை தொட்டியை நிரப்ப எக்ஸ் நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளும் கொள்ளும் மற்றும் பம்பு பி தொட்டியை நிரப்ப தொட்டியை நிரப்ப ஒய் நிமிடங்கள் எடுத்து கொள்ளும் என்க. அப்போது ஏ தொட்டியை ஒரு நிமிடத்துக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு நிமிடம்னா ஒன்று பை எக்ஸ்ன்னு வரும். நம்ம ஏ தொட்டி எக்ஸ் நிமிடங்கள் தானே எடுத்திருக்கோம். அதனால் பாருங்கள், ஒரு நிமிடத்தில் ஏ ஆல் ஒரு நிமிடம்னா ஒன்று பை எக்ஸ்ன்னு வரும் அலகும் மற்றும் பி ஆல் ஒன்று பை ஒய் அலகும் நிரப்ப முடியும். அடுத்தது பாருங்கள், இது ஏபினா நம்ம ஒன்று பை எக்ஸு ஒன்று பை ஒய்ன்னு எடுத்தோம்னா பத்து நிமிடங்கள்னால் ஒன்று பை பத்துன்னு வரும். ஒன்று பை எக்ஸ் கூட்டல் ஒன்று by Y is equal to ஒன்று பை பத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று பை எக்ஸு கழித்தல் பி வந்து வெளியேற்றாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால ஒன்று பை ஒய் வெளியேற்றதுனால நம்ம கழித்தல் குறின்னு போடணும். அது எவ்வளோ நிமிடம்? ஒன்று பை முப்பது நிமிடம் சொல்லியிருக்கனால நம்ம எல்லாமே வகுத்தலாக போடணும். அப்போது இது ஒன்று பை எக்ஸை நம்ம இது ஏவும் ஒன்று பை ஒய்யை நம்ம பின்னு எடுத்துக்கலாம். அப்போது ஒன்று by X is equal to A மற்றும் ஒன்று by Y is equal to B என பிரதி ஈடு. அப்போ பிரதிட்டிங்கன்னா ஒன்று பை எக்ஸ்க்கு பதிலாக ஏ. அப்போ இது ஒன்று ஏனா ஏ இருக்கும், இது ஒன்று ஒன்று பை ஒய்னா இது பி வரும். அப்போ ஏ கூட்டல் பி is equal to ஒன்று பை பத்து. இதுவும் அதே மாதிரி தான் ஏ கழித்தல் பி is equal to ஒன்று பை முப்பது. இதுக்கு நம்ம டெல்டா கண்டுபிடிக்கலாம். அப்போ டெல்டா is equal to இது ஒன்று, இதுவும் ஒன்று, இது ஒன்று, இது கழித்தல் ஒன்று. அப்போ ஒன்று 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 கழித்தல் ஒன்று. அப்போ ஓர் ஒன்று பெருக்கல் கழித்தல் ஒன்று கழித்தல் இந்த ஒன்று இந்த ஒன்று. அப்போது ஒரு கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று ஒரு ஒன்று ஒன்று கழித்தல் ஒன்று. அப்போ கூட்டிங்கன்னா கழித்தல் ரெண்டு. அப்போ டெல்டா வந்து கழித்தல் ரெண்டு. அதுக்கப்புறம் நம்ம டெல்டா ஒன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ டெல்டா ஒன்னுனா ஃபஸ்ட்டு நிரலில் நம்ம ஒன்று பை பத்து ஒன்று பை முப்பது பெருக்கணும். அப்போ ஒன்று பை பத்து ஒன்று பை முப்பது, இது இருக்கிறது அப்படியே வரும் ஒன்று கழித்தல் ஒன்று. அப்போ பெருங்கன்னா ஒன்று பை பத்து பெருக்கல் கழித்தல் ஒன்று கழித்தல் இந்த ஒன்று ஒன்று பை முப்பது. அப்போ பெருக்குனிங்கன்னா கழித்தல் ஒன்று பை பத்து கழித்தல் ஒன்று பை பத்து, இது ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கழித்தலே தான் வரும். அப்போ கழித்தல் ஒன்று பை முப்பது. அப்போது இது எல்சிஎம் நீங்கள் முப்பதுன்னு எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது மூணு நாலு பெருக்கினீங்கன்னா முப்பது வரும். அப்போ மேலேயும் மூணு நாலு பெருக்கணும். அப்போ ஒரு மூணு மூணுனா அப்போ கழித்தல் மூணு, இங்கே கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போ வகுத்தல் முப்பதுன்னு வந்துடும் உங்களுக்கு. அப்போது கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் நாலு பை முப்பதுன்னு வரும். அப்போ இது கேன்சல் பண்ணிங்கன்னா ரெண்டாவது வகுப்பில் ரெண்டாங்க எட்டு பதினஞ்சு ரெண்டு முப்பது. அப்போ கழித்தல் ரெண்டு பை பதினஞ்சு. அப்போ டெல்டா ஒன் வந்து கழித்தல் ரெண்டு பை பதினஞ்சு. அடுத்தது நம்ம டெல்டா டூ கண்டுபிடிக்கணும். அப்போ delta two is equal to, அப்போ இந்த ஃபஸ்ட்டு நிரல் இருக்கிறது அப்படியே வரும், ரெண்டாவது நிரலில் தான் நம்ம மாற்றணும். அப்போ ஒன்று ஒன்று இங்கே ஒன்று பை பத்து ஒன்று பை முப்பது. அப்போ இது பெருங்கன்னா ஒன்று பெருக்கல் ஒன்று பை முப்பது, இங்கே கழித்தல் ஒன்று பை பத்து பெருக்கல் ஒன்று. அப்போ ஒன்றுனா ஒன்று பை முப்பதே தான் வரும், கழித்தல் ஒன்று ஒன்றுனா ஒன்றே தான், அப்போ ஒன்று பை பத்து. அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் எல்சிஎம் முப்பதுன்னு எடுத்திங்கன்னா அப்போ இங்கே இது மூணு நாலு பெருங்கன்னா முப்பது வருமா? அப்போ மேலேயும் மூணு நாலு பெருங்கன்னா அப்போ ஒரு மூணு மூணு, அப்போ ஒன்று கழித்தல் மூணுன்னு வரும். அப்போ மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு பை முப்பது. அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு பதினைந்து ரெண்டு முப்பது. அப்போ என்ன வருது? கழித்தல் ஒன்று பை பதினஞ்சு. அப்போ இது டெல்டா டூ. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஏபி தானே எடுத்திருக்கோம். அப்போ A is equal to delta one by delta. அப்போ டெல்டா ஒன் என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் ரெண்டு பை பதினஞ்சு வகுத்தல் டெல்டா என்னது? கழித்தல் ரெண்டு. அப்போது இது வகுத்தல் பதினஞ்சு இங்கே வகுத்தல் இருக்குங்க, கீழே வந்துச்சுன்னா பெருக்கலாம் மாறும். அப்போ கழித்தல் ரெண்டு பை கழித்தல் ரெண்டு பெருக்கல் பதினஞ்சு. அப்போ இந்த கழித்தல் ரெண்டுக்கு இந்த கழித்தல் ரெண்டு கேன்சல் ஆகும். அப்போ கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி மேலே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ ஒன்று பை பதினஞ்சுன்னு வரும். இது நம்ம ஏ என்ன எடுத்திருக்கோம்? ஒன்று பை எக்ஸ் தான் நம்ம ஏன்னு எடுத்திருக்கோம். அப்போது இது ஒன்று பை எக்ஸ். அப்போ எக்ஸ் இடத்துல என்ன இருக்குது? பதினஞ்சு. அப்போது எக்ஸ் is equal to பதினஞ்சு. அதே மாதிரி B is equal to delta two by delta. அப்போ டெல்டா டூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? கழித்தல் ஒன்று பை பதினஞ்சு வகுத்தல் டெல்டா கழித்தல் ரெண்டு. அதே மாதிரி இது பதினஞ்சு கீழே வந்துச்சுன்னா உங்களுக்கு பெருக்கலாக மாறும். அப்போது கழித்தல் ஒன்று பை கழித்தல் ரெண்டு பெருக்கல் பதினஞ்சு. அப்போது கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடுனா மீதி ஒன்று மேலே. அப்போ ரெண்டு பதினஞ்சு முப்பது. அப்போது ஒன்று பை முப்பதுன்னு வருது. அப்போது நம்ம பி என்ன எடுத்திருந்தோம்? ஒன்று பை ஒய். அப்போது ஒய் இடத்துல என்ன இருக்குது? முப்பது. அப்போ ஒய் is equal to முப்பது. கடைசியாக எழுதிக்கோங்க, பம்பு ஏ பதினைந்து நிமிடங்களிலும் பம்பு பி முப்பது நிமிடங்களிலும் தொட்டியை நிரப்பும். தொட்டியை நிரப்பும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர்.